மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இன்னைக்கு ரிலீஃப், டிசாஸ்டர் ரிலீஃப், இந்த பொங்கல் இனாம், தீபாவளி இனாம் சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எல்லாருக்கும் thousand rupees, six thousand rupees கொடுக்குறாங்க. இது என்ன பண்றாங்க இவங்க? இந்த பணத்தை வந்து ப்ராப்பரா மக்கள்கிட்ட போய் சேர விடாம கட்சி ரீதியாகவும் இல்ல வந்து ஃபேவரட்டிசமாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கோஆபரேட்டிவ் சொசைட்டி மூலமாக பல இனாம் கொடுக்கறத வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து டாக்ஸ் கேட்கறாங்க. ஏன்னா காரணம் வந்து மக்களுக்கு அது கண்டிப்பா போய் சேரணுங்கிறதுக்காக அந்த இந்த கேஸ் நடந்தது. அந்த கேஸ்ல வந்து ஜஸ்டிஸ் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள், நீதிபதி அவர்கள் ரொம்ப பிரமிக்க வைக்கிற மாதிரி, நீ வந்து நீ வந்து டிடிஎஸும் பிடிக்க வேணாம், டாக்ஸும் கட்ட வேணாம், ஆனா மக்களுக்கு கண்டிப்பா போய் சேரணும், கண்டிப்பா நிச்சயமா மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி அது மிக பிரம்மாண்டமா கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிரமிக்க வைக்கிறது. அது இல்லாம மக்கள் என்ன பண்றாங்க, அந்த தௌசண்ட் ருபீஸ்க்காகவும் இந்த சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்காக லாங் கியூல நிக்கிறாங்க. வயசான அம்மா மயக்கப்பட்டு கீழே விழுறாங்க. அதையெல்லாம் தடுப்பதற்கான தடுப்பதற்கு ஒரே வழி நீதிபதி அவர்கள் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பிரமிக்க வைக்கிறது. எப்படின்னு கேட்டா, நீங்க வந்து கொடுக்குற பணம், ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குற பணத்தை வந்து டைரக்டா பேங்க் அக்கௌண்ட்ல போடுங்க. பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு அவங்க எடுத்துக்கிடுவாங்க, அவங்க போன்ல எடுத்துக்கலாம், போன்ல ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். எதுக்கு கேஷ்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு கரப்ஷன் நடக்கக்கூடாது, சரியான மக்களுக்கு போய் சேருது இல்லை அப்படிங்கிற ஒரு பிரமிக்கக்கூடிய லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. அது ரொம்ப ரொம்ப we must welcome this great judgment. And also this judgment would stop this corruption, would increase transparency, would increase accountability. That is something amazing to see that. I think we must implement in all the relief programs, disaster programs, Pongal Inam programs, gift programs. Aim என்ன? எய்ம் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு மக்களுக்கு இதை போய் சேரணும். அதான் நம்முடைய எய்மே. ஜஸ்டிஸோட எய்ம், நீதிபதியோட எய்ம் அதான். காரணம் என்ன? இது வந்து ஒரு ரிலீஃப் ஃபண்டுங்கிறது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டோ இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டோ மக்களுக்கு போய் சேர்றதுதான் குறிக்கோள். ஃபார் எக்ஸாம்பிள் சென்ட்ரல் கவர்மெண்ட் பாத்தீங்களா, அவங்க கொடுக்குற பணம் எல்லாமே அவங்களுடைய அக்கௌண்ட் போய் சேருது. ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் இது பணம் போடுறாங்கல்ல? ஏன் வந்து இண்டிவிஜுவல் கேஷ்ங்கிற பேர்ல கொடுத்து மக்களை வந்து அழ வைக்கிறாங்க, கஷ்டப்பட வைக்கிறாங்க? So therefore it's a very finest landmark judgment. Corruption reduce ஆகும், மக்கள் கூட்டமாக கியூல நின்று கஷ்டப்பட்டு ஒரு நாள் ஃபுல்லா நிக்கிறதுக்கு ஸ்டாப் பண்ணலாம். அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட்ல போய் ஓப்பன் பண்ணி அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுடலாம். அவங்க வீட்டு அவங்க கையில வைக்கிற மொபைலை வச்சு போன் ஆன் பண்ணி பணத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அதுல முக்கியமான கேட்டா ஆப்போசிட் உடைய கவர்மெண்ட் அட்வொகேட்ஸ் வாதாடுறாங்க அப்படின்னு கேட்டா, சில ரூரல் மக்களுக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் இல்ல, அக்கௌண்ட்ஸ் இல்லாதவங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்றதுக்கு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளவு ஸ்கீம் இருக்கு.
ஒவ்வொரு மக்களுக்கும் போய் நின்று ஒரு ஆதார் கார்டை கொடுத்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கிறாங்களே. ஏன் அக்கௌண்ட் யார் அக்கௌண்ட்டுக்கு இல்லாம மக்கள் யாரும் ரொம்ப கஷ்டப்படலையே. ஸோ தேர்ஃபோர் இந்த மாதிரி நொண்டிச்சாக்கு நொடிச்சாக்கு சொல்லாம மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை நிச்சயமாக நம்ம டிபிடி, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் சொல்லி போட்டு விட்டாச்சுன்னா இந்த நாட்டில் நம்ம தமிழ்நாடு மக்கள் அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். மோர் ஓவர் கரப்ஷன் ரெடியூஸ் பண்ணிடலாம், ஃபேவரட்டிசம் ரெடியூஸ் பண்ணிடலாம், எந்த விதமான பிரச்சனையும் வராது மக்களுக்கு. நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்.